என் பேர் பாலசுந்தரம். நான் ஈக்காடுத்தாங்கலேருந்து வரேன். ஏன்னா ஐயா வந்து ஒரு கேள்விக்கு பதில் சொன்னீங்க. இறைவன் வந்து இந்த உலகத்தை வந்து படைக்கும்போது சூரிய கோள்கள், நட்சத்திர கோள்கள், யூனிவர்ஸ், கேலக்சி எல்லாம் படைச்சிருக்கிறாரு. அவர் அற்புதமான ஒரு படைப்பு, நல்ல ஒரு பிளான் பண்ணி செஞ்சிருக்காரு சொன்னீங்க. இதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் அப்படி ஒரு உணர்வு தோன்றணும் அப்படின்னு சொன்னா யாருக்குமே ஃபர்ஸ்ட் அறிவு ரீதியாக ஒரு சிந்தனை வேண்டும். சிந்தனை வேண்டும் என்றால் அடிப்படையாக நமக்கு வந்து மூளை என்ற ஒரு பொருள் வேண்டும். அந்த பொருள் வேண்டும் என்றால் அந்த பொருள் இருக்கக்கூடியதற்கு ஒரு உருவம் வேண்டும். இவைகள் இல்லாமல் கடவுள் எப்படி சிந்தித்தார், எப்படி செயல்படுத்தினார், எப்படி இந்த யூனிவர்ஸ் தோன்றியது? இது சரியான விளக்கம் சொன்னா நல்லா இருக்கும்.
அந்த மூல மெட்டீரியல் இல்லாம.
ஆமா.
சரி, ஐயா அவர்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, கடவுள் இந்த அண்ட சராச சிருஷ்டித்தான்னு சொல்றீங்க, ஒன்றை சிருஷ்டிக்கிறதா இருந்தா அதுக்குன்னு ஒரு மெட்டீரியல் வேணும்ல, இதெல்லாம் எதுல இருந்து செஞ்சாருன்னு வேணும்ல, அது எதுல இருந்து செஞ்ச, எந்த மெட்டீரியல் மூலத்திலிருந்து செஞ்சாருங்கிற மாதிரி தான் அவங்களுடைய கேள்வி இருக்கிறது. முதல் விஷயம், இது வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேள்வியை கேட்கலாம், இன்று கேட்க முடியாது. இன்றைய அறிவியல் வந்து சில விஷயங்களை நிரூபித்திருக்கிறது. அதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த உலகம் வந்து பெருவெடிப்பினால் பெருவெடிப்பினால் உண்டானது அப்படின்னு பிக் பேங் தியரிங்கிறாங்கல்ல, அந்த ஒரு தியரியில இன்னைக்கு வந்து அதை உண்மைப்படுத்தி சில ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அது என்னன்னு கேட்டா, திடீரென்று ஒரு கண்ணுக்கு ஒரு அணுத்துகள் வெடித்தது. திடீரென்று ஒரு அணுத்துகள் வெடிக்கிறது. வெடித்த உடனே அதுல ஏற்பட்ட அடக்கி வைத்திருக்க பெரும் சக்தியால் தான் இந்த பிரபஞ்சம் அவ்வளவு உண்டானதுங்கிறான். யார் சொல்றா? விஞ்ஞானிகள் சொல்றான். ஒண்ணுமே இல்ல, ஒரு அணுவிலிருந்து வெடித்து அதிலிருந்தால் அவ்வளவு உண்டானதுங்கிறான். அப்ப அணுக்கள் வெடித்து சிதறும் பொழுது அதை அடக்கி வைக்கப்பட்ட சக்திகளால் தான் இவ்வளவு அதுல இருந்துச்சுங்கிறான். அந்த பூமி, சூரியன், சந்திரன், செவ்வாய், கோள் எல்லாமே அதுல இருந்து உண்டானதுங்கிறான். இது வந்து ஒரு தியரியாக மட்டும் முன்னாடி இருந்துச்சுங்க. இப்ப என்ன பண்ணிட்டான்னு கேட்டா, அதை ஒரு சோதனையாக கண்ணாடி குழாயை பூமிக்குள்ள பதிச்சு, அது வட்டமாக அதுக்கு பாதை அமைத்து, அது உள்ள வைத்து ஒரு பொருளை ஒரு அணுவை வெடிக்க செய்து அதிலிருந்து வெளிப்படுகிற அளவற்ற ஆற்றலை கண்டு நிரூபித்த பிறகு இது வந்து இது இருக்குது, ஒரு அணு வெடிப்பினால் ஒண்ணும் இல்லாதிலிருந்து உண்டாகலாம், அதாவது ஒண்ணும் இல்லாததிலிருந்து தான் இந்த உலகம் உண்டானது விஞ்ஞானம் இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறது. ஒண்ணுமே இல்ல, இல்லாததிலிருந்து தான் உண்டாயிருக்கிறது, ஆனால் ஏன் என்று தெரியலங்கிறான். பாயிண்ட் என்னன்னு கேட்டா, இதுல இருந்து இது வந்தது, இதுல இருந்து இது வந்ததுங்கிறது ஒரு காலம் இருந்தது. இப்ப என்ன சொல்றான்னு கேட்டா, எதிலிருந்து வரவில்லை, ஒன்னும் இல்லாம தான் வந்தது. அது எப்படி எனக்கு தெரியல. என்ன முடிவுக்கு வந்திருக்காங்கன்னா, அந்த அனைத்தும் உண்டானது வந்து ஒண்ணும் இல்லாமல் தான் உண்டானது. அப்ப கடவுள், இன்னும் சொல்ல போனா இது விஞ்ஞான கண்டுபிடிப்பு. நம்ம கடவுளை நம்பி இதை ஏத்துக்கிறோம். கடவுளுக்கு ஏதாவது வேணுமா? நமக்கு இதெல்லாம் வேணும். நமக்கு ரொட்டி சுடுறாருந்தா மாவு வேணும், அடுப்பு வேணும், எல்லாம் வேணும். ஆகுண்ட ஆயிரம்ங்கிற வல்லமை படைச்சவனு இது தேவை கிடையாது. ரெண்டு பாயிண்ட் அதை கவனிக்கணும். அறிவியல் பூர்வமா பாத்தீங்கன்னு சொன்னா இல்லாமல் இருந்தால் உண்டானது, எதுவும் மாறி வரவில்லை. இந்த உலகம் இல்லாமையில் இருந்தால் உண்டானது. அடக்கி வைக்கப்பட்ட ஒரு அணுத்துகள் வெடித்து சிதறிய பிறகு அதனால் ஏற்பட்ட அந்த சக்தியினால் தான் இது உண்டானது. அது ஏன் இப்படி வந்தது என்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆனால் இப்படித்தான் உண்டானது என்று இந்த பிரபஞ்சத்தை பற்றி ஆய்வு செய்து கண்டுபிடித்து இப்ப சமீப காலத்தில் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நினைக்கிறேன், அந்த சோதனை குழாயை அமைத்து அதுக்குள்ள இந்த அணுவை வெடிக்க செய்து அதனால் ஏற்பட்ட விளைவுகள் எல்லாம் வைத்து நிரூபித்திருக்கிறார்கள். ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம கடவுள் தானே படைச்சாருன்னு சொல்றோம். இதை வந்து ஒரு அப்துல் காதர் ராமசாமி படைச்சாருன்னா நீங்க கேட்கலாம், எதை வச்சு படைச்சாருன்னு சொல்லி. படைச்சவர் யாருன்னு கேட்டா கடவுள். கடவுள் படைக்கிறதுக்கு மெட்டீரியல் வேணுமா? கடவுள்னால அவர் நினைச்சது ஆகுன்னு ஆயிரம், அவர் நினைக்கலாம் நடக்கும். அவருக்கு எதுவும் வச்சு செய்ய வேண்டிய தேவையே கிடையாது. அப்ப ஒண்ணுமில்லாம செய்யற ஆற்றல் படைத்தவர் இதை செஞ்சிருக்கிறார் என்போது ஆகும் பாரு ஆயிரம், அவ்வளவுதான். அந்த ஆகுங்கிற விடையை விஞ்ஞானம் சொல்லல. ஒண்ணும் வெடிச்சது வெடிச்சவன இவ்வளவு அதுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுக்குள்ள இப்படி இவ்வளவு இருந்திருக்கும் அறிவு ஏத்துக்கல. ஒரு அணுத்துகளுக்குள்ள இந்த பூமி, சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், வியாழன், கேலக்சி, இந்த பிரபஞ்சம் முழுசும் யூனிவர்ஸ் முழுசும் இருந்துச்சு என்பது அறிவு ஏத்துக்கல. ஆனா இருந்துச்சுங்கிறான். இது எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு வழங்கலங்கிறான். இஸ்லாம் என்ன ஆன்சர் பண்ணுதுன்னா, அட ஆகுண்டாண்டா சொல்ல வேண்டியவன் சொன்னான், ஆயிருச்சு. அவன் ஆகுண்டா ஆயிரும், இல்லாது இருக்கும், இருக்கிற இல்லாம போயிரும் அப்படின்னு இஸ்லாத்துல ஆன்சர் இருக்கிறது. அதனால வந்து மெட்டீரியல் தேவை வந்து நமக்கு தான். நம்ம கடவுள்னு ஒருத்தன் நம்புறோம்னு சொன்னா அவனும் மெட்டீரியலை கொண்டுதான் சரி, அவன் என்ன கடவுளுங்கிறான். இதை வச்சு இதை வச்சுக்கிட்டு தான் சரி நானும் செஞ்சுட்டு போயிடலாமே, மெட்டீரியலை வச்சு தான் செய்யறதுன்னு சொன்னா எல்லாரும் செய்யலாமாங்க. அதனால இறைவன்கிற ஒரு அடிப்படையில் நீங்க பார்த்தாலும் சயின்டிபிக் அடிப்படையில் நீங்க பார்த்தாலும் இதுதான் சரியா இருக்கும். இது சம்பந்தமா இப்ப திராவிட கொள்கை அந்த பகுத்தறிவாளர்கள் சொல்றாங்க இல்லையா, அந்த குழுவோட நாங்கள் விவாதம் பண்ணியிருக்கிறோம் ஆதாரங்களோட. சும்மா சும்மா மேல விட்டு அடிச்சுட்டு போகல. இதை வந்து சயின்டிபிக்கா வீடியோ படம்லாம் போட்டு காட்டி எப்படி வெடிச்சது அதுக்குரிய கிராபிக் எல்லாம் போட்டு அதை நிரூபிக்கிற விதமாக சொல்லி கடைசியில் நினைச்சாங்க, உலகம் வந்து அது முதல்ல கடவுளை இல்லைன்னு சொல்லி வந்தவர்கள் கடவுள் இருக்க சாத்தியம் இருக்குது, இருக்குன்னு நிரூபிக்க முடியாதுன்னு மாத்திட்டாங்க. அந்த விவாதத்தின் முடிவு என்ன? கடவுளை இல்லைன்னு விவாதிக்க வந்தார்கள். இதை வைத்துக் கொண்டு அந்த விவாதத்தில் உங்களை ஒப்புக்கொள்வார்கள். கடவுளை இல்லை என்றும் சொல்ல முடியாது, இருக்கிறார் என்றும் சொல்ல முடியாது என்கிற அளவுக்கு அவங்க மாறி போனாங்க. அந்த விவாத செய்தியை உங்களுக்கு கொண்டு கொடுங்க. அதுல வந்து நாங்க இதுக்குரிய ஆதாரங்களை சொல்லி இருக்கிறோம். அந்த பெருவெடிப்பு கொள்கை என்ன, அது அதை பத்தி quran முன்னாடி எங்களுக்கு சொல்லி இருக்கிறது, அது விஞ்ஞான ரீதியாக அப்படித்தான் உலகம் உண்டானது, எல்லாத்துக்குமே அதுல உங்களுக்கு தீர்வு கிடைக்கும்.